Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் மீஷோவில் சில பொருட்கள் வாங்கியிருந்தேன். அதை தான் நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டலான்னு இருக்கேன். நாங்கள் வந்து ஸ்ரீலங்காவிலேருந்து சென்னைக்கு வந்ததுக்கு பிறகு ஒவ்வொரு பொருட்களாக வீட்டுக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிட்டு இருந்தோம். அதில் போன வீக் வந்து நான் கேஸ் குக்கர் வாங்கியிருந்தேன். அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த தரம் வந்து நான் வந்து மீஷோன்னு ஒரு ஆப்பை ஒன்று டவுன்லோட் பண்ணி எடுத்துகிட்டு அதில் ஒவ்வொரு பொருட்களாக வாங்கினேன். இது கிச்சனுக்கு உப்பு ஜாடி, ஆயில் can அதெல்லாம் வைக்கிறதுக்காக வாங்கியிருந்தேன். 269 ருபீஸ் தான். ஆனால் இந்த அமௌண்ட்டுக்கு இது ரொம்பவே வேர்த். இதை கார்னரில் வைக்கலாமா மிடில் வைக்கலாமான்னு இன்னும் டிசைட் பண்ணலை. ஸோ ஆயில் can, உப்பு ஜாடியெல்லாம் வந்ததுக்கு பிறகு இதை ப்ளேஸ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு கிச்சனில் ரைட் ஹேண்ட் சைடில் வச்சுக்கிட்டால் எனக்கு ஈஸியாக இருக்கும்னு நான் இதை வச்சுருக்கேன். அடுத்தது இன்னொரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் வந்து நான் வந்து கேக் கொஞ்சம் செய்வேன். ஸோ கேக் செய்கிறதுக்கு வந்து மெஷர் பண்ணி செய்கிற அளவுக்கு எனக்கிட்ட பொருட்கள் இருக்கலை. ஸோ அந்த மெஷர் பண்ணுறதுக்கான ஸ்பூன் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து அண்டர் 99 ருபீஸில் தான் எடுத்தேன். இது வெறும் 90 ருபீஸ் தான். இதில் வந்து சரி 90 ருபீஸ் தானே ஆர்டர் போட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி நினச்சேன். ஆனால் ரொம்பவே ஸ்ட்ராங்காக ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதில் எல்லா மெஷர்மெண்ட்டெல்லாம் போட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. 90 ருபீஸ்க்கு இது ரொம்ப வேர்த். மாட்டிக்கக்கூடிய ஹேங் பண்ணிக்கிறத மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. அடுத்து இன்னொரு பொருள் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து அந்த சாம்பாரெல்லாம் தாளிக்கிறதுக்கு, பொங்கலெல்லாம் நம்ம கஜு ப்ளம்ஸ் எல்லாம் போட்டு தாளிக்கிறதுக்கு ஒரு தட்கா பேன் ஒன்று வாங்கியிருந்தேன். ஸோ இது வந்து இந்த ப்ரைஸுக்கு ரொம்ப வேர்த் தான். 153 அப்படி தான் போட்டிருந்துச்சு. ஆனால் 144க்கு தான் எனக்கு கிடச்சிச்சு. ஆனால் இதை எடுத்து பார்த்தேன், கொஞ்சம் ரஸ்ட் ஆகி கரல் பிடிச்சிருந்துச்சி. சரி நான் வந்து கொஞ்சம் கழுவி பார்ப்போன்னு பார்த்தேன். அப்பையும் அப்படி தான் இருந்துச்சு. கொஞ்சம் ரிட்டன் பண்ணுவோன்னு பார்த்தேன். சும்மா ரிட்டன் பண்ணுறதை விட கலரிங் மிக்ஸ் பண்ணுறதுக்கு அவுரி பொடி, மருதாணி பொடியெல்லாம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிவிட்டு இதை வச்சுக்கலாம். 150 ருபீஸ் தானே, 144 ருபீஸ்க்கு தானே வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை நானே வச்சுக்கிட்டேன். அடுத்து இன்னொரு பொருள் ஒன்று பார்த்தீங்கன்னா, இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான பொருள். இது வந்து 244 ருபீஸ்க்கு நான் மீஷோவில் வாங்கியிருந்தேன். ஆனாலும் நான் பார்த்தேன், சரி இது 244 தான், 1005க்கெல்லாம் இருந்துச்சு. ஆனாலும் இதை வாங்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கினேன். பாருங்கள், குழிப்பணியார சட்டி தான் இது. ரொம்பவே நான் இதை வாங்கி அன்னைக்கே நான் இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு குழிப்பணியாரமும் செஞ்சு பார்த்துட்டேன். மூடிக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அந்த லிட்டுக்கு வந்து ஹேண்டில் மாதிரி பிடிச்சிக்கிற மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்து ரொம்ப வேர்த்தானது ஒன்று. அது போக பிளாஸ்டிக், அதாவது பிளாஸ்டிக்னால் இந்த ஃபைபர் மாதிரி பிளாஸ்டிக் ஒன்று வச்சுருந்தாங்க குழிப்பணியாரங்களை பெரட்டி போடுறதுக்கு. அதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா மூடியில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டா இதை வந்து நம்ம குழிப்பணியார சட்டி மூடுறதுக்கும் அப்படி இல்லாட்டி வேறு பாத்திரங்களை மூடுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒன்று இருந்துச்சு. இதுவும் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. ஆனால் வெயிட்லெஸ்ஸாக இருந்துச்சு. ஆனால் 244 ருபீஸ்க்கு இது வேர்த் தான்.
ஸோ நான் இதை ஆணியை கொஞ்சம் டைட் பண்ணி வச்சுட்டு இது வேறு பாத்திரங்களையும் மூடிக்கலாம் அப்படின்னு சொல்லி இதை வச்சுருந்தேன். ஆனால் குழிப்பணியாரம் இதில் செஞ்சேன். குழிப்பணியார வீடியோ நான் நெக்ஸ்ட் வீடியோவாக போடுறேன். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. குழிப்பணியாரமும் ரொம்ப நல்லாவே வந்துச்சு. தட்கா பேன், குழிப்பணியாரம் சட்டி, அது போக அந்த பேக் பண்ணுறதுக்கான திங், இது வந்து ஒரு ஆர்டராக போட்டிருந்தேன். இது ஒரு ஆர்டராக வந்துச்சு எனக்கு. அதுக்கு பிறகு நான் வந்து யூடியூப் செய்கிறதுக்காக மெயினான ஒரு பொருள் ஒன்று வாங்கினேன். அது என்னான்னு பார்த்தீங்கன்னா 441 ருபீஸ்ன்னு போட்டிருந்தாங்க. ஆனால் 369 ருபீஸ்க்கு தான் நான் வாங்கினேன். ஆஃபர் ஒன்று போட்டிருந்தாங்க. ட்ரைபாட் ஒன்று தான் வாங்கினேன், சின்ன ட்ரைபாட் ஒன்று. ஸ்ரீலங்காவில் நான் யூடியூப் செய்யலை ட்ரைபாட் ஒன்று தராஸில் ஆர்டர் பண்ணி எடுத்திருந்தேன். அது வந்து உடஞ்சிருந்துச்சி. ஸோ அதனால் நான் இன்னொன்று வந்து சென்னைக்கு வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஸோ நான் வந்து சென்னைக்கு வந்து வாங்கினேன். என்னோடய ரொம்பவே ஆசையான பொருள் இதை நான் வாங்கினேன். டெய்லரிங் மிஷின் தான் வாங்கினேன். அதுக்கு பிறகு கேஸ் குக்கர் ஒன்றும் டெய்லரிங் மிஷினும், அதுக்கு பிறகு யூடியூப் செய்கிறதுக்காக ட்ரைபாட் ஒன்று வாங்கினேன். டெய்லரிங் மிஷின் நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஃபோனையும் ஃபிக்ஸ் பண்ணி பார்த்தேன். கொஞ்சம் லைட் வெயிட்டாக தான் இருந்துச்சு இந்த ட்ரைபாட். ஆனால் ஃபோனை ஃபிக்ஸ் பண்ணவும் நல்லா ஃபிக்ஸ் ஆகி வீடியோ எடுக்கையும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அடுத்தது இன்னொரு ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து செல்ஃப் கேரிங் ப்ராடக்ட் ஒன்று தான். அதாவது இது வந்து என்ன பர்சனல் ஹைஜீனுக்காக நான் இதை வாங்கினேன். இது வந்து என்னோடய ஃப்ரெண்டு வந்து சஜஸ்ட் பண்ணாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தைஸில் வந்து கொஞ்சம் கருப்பாக இருக்கும், இருந்தால் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வாங்கினேன். ஏன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இது வந்து உண்மையிலே ரொம்ப எஃபெக்டிவ்னு சொன்னாங்க. அதில் ஒரு ஃப்ளிப்கார்ட், அமேசான் அப்படின்னு போட்டு மீஷோ ஆப்பெல்லாம் போட்டு ஒரு கார்டு ஒன்றும் இருந்துச்சு. ஸோ இது வந்து நான் யூஸ் பண்ணி பார்க்கலான்னு வாங்கினேன். ஆனால் இன்னும் நான் அதை யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலை. இது வந்து தைஸில் உள்ள கருப்பெல்லாம் போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது வந்து இந்த ப்ரைஸுக்கு இது பரவாயில்ல, 144க்கு இது பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு நான் வந்து கமெண்ட்ஸ் போடுறேன் எப்படி இருக்குதுன்ட்டு. ஆனால் அது ரொம்ப எஃபெக்டிவ்னு என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க சொன்னாங்க. சரி யூஸ் பண்ணி பார்க்கலான்னு வச்சுருக்கிறேன். இதுவும் வந்து நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு வீடியோ போடுறேன். இது வந்து சின்னதாக தான் இருந்துச்சு, ஆனால் பரவாயில்ல யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு வாங்கியிருந்தேன். அடுத்தது இன்னொரு ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா குர்த்தி. அதுக்கு முதல்ல இன்னொரு ஒரு அதாவது கழுத்து கருப்புக்கு போடுறதுக்கான ஒரு க்ரீம் ஒன்று தான். இது வந்து நான் வாங்கியிருந்தேன் 139 ருபீஸ்க்கு. இது கழுத்துலலாம் உள்ள கருப்பெல்லாம் போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. இது கழுத்து கருப்பெல்லாம் போகிறதுக்கு யூஸ் பண்ணுனா நல்லோம் அப்படின்னு சொல்லவும் சரின்னு இதை வாங்கியிருக்கேன். இதை நான் இன்னும் யூஸ் பண்ணி பார்க்கல. இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். இது வந்து இந்த ப்ரைஸுக்கு பரவாயில்ல, சரி நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலான்னு வாங்கியிருந்தேன். அதுக்கு பிறகு ஒரு டாப் ஒன்று வாங்கியிருந்தேன், குர்தி டாப் ஒன்று வாங்கியிருந்தேன். இது வந்து 243 ருபீஸ் வந்து கிடச்சிச்சு எனக்கு. ஆஃபர் மாதிரி போட்டிருந்தாங்க. அந்த ப்ரைஸுக்கு இது பரவாயில்ல, ஒரு ஸ்கூலுக்கு போடலாம் ஒரு ஷால் ஒன்று போட்டு ஒரு டாப் பாட்டம் போட்டு இது போடலாம் ஸ்கூலுக்கு. கொஞ்சம் மெட்டீரியலும் கொஞ்சம் பரவாயில்ல. 303ன்னு போட்டிருந்தாங்க. ஆனால் ஆஃபர் ப்ரைஸ் வந்து 243க்கு கொடுத்தாங்க. இது கொஞ்சம் பரவாயில்ல மெட்டீரியல். ஆனால் ரொம்ப நாள் யூஸ் பண்ண இல்லாட்டியும் பரவாயில்ல. அந்த வெயிலுக்கு காட்டன் மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் போட்டு யூஸ் பண்ணக்கூடியதாக இருந்துச்சு. ஆனால் இந்த மணி இந்த வேர்த்துக்கு இந்த 243க்கு இது பரவாயில்ல. ஆனால் நான் நினச்சேன் இன்னொரு 200 300 போட்டு நல்ல டாப்பே வாங்கியிருக்கலாமோ அப்படின்னு. சரி பரவாயில்ல, ஸ்கூலுக்கு தேவைப்படும் அப்படின்ட்டு இதை வச்சுட்டேன். அதுக்கு பிறகு இன்னொரு ப்ராடக்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா அலோவேரா ஜெல் தான் வாங்கியிருந்தேன். இது வந்து பாடி, அதாவது பாடி லோஷன் மாதிரி வெயிலெலாம் போகையில் இந்த அலோவேரா ஜெல்லை யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்னு, அது போக கால் கருப்பு அதுகளுக்கெல்லாம் போட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ அதனால இதை வாங்கியிருக்கேன். இது வந்து ப்ரீமியம் அலோவேரா பாடி lotion அப்படின்னு போட்டிருந்தாங்க. சரி, இதையும் நான் யூஸ் பண்ணிவிட்டு ரிவ்யூஸ் போடுறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னும் மீஷோவில் கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ் வாங்கியிருக்கேன், அதையும் நான் இன்னும் வரும் வீடியோவில் போடுறேன். Thank you friends, thank you.